ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை நாலாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி பாக்யலட்சுமி, சிறகடிக்க ஆசை, அதுக்கப்புறம் பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ, இந்த மூணு சீரியலையும் என்னென்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு கொஞ்சம் பார்த்துடலாம். ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் வீடியோ அப்லோட் பண்ண லேட் ஆகிடுச்சு, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, அதனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க இல்லையா ஈஸ்வரியை தேடி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தது அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. செழியன், எழில் இவங்க எல்லாருமே வந்து வீட்டில் வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது கமலா அப்படின்றவங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாரு. கமலாவா, கமலா யார் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது அதுக்கப்புறம் செல்வி தான் சொல்கிறாங்க, தம்பி அதான் தம்பி அந்த ராதிகாவோட அம்மா அப்படின்ற மாதிரி சொன்னதும் அவங்கள அவங்க எதுக்கு எங்கள் பாட்டி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்னென்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே போலீஸில் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து அவங்க பொண்ணை வந்து கொலை பண்ண முயற்சி பண்ணதாகவும் அதில் வந்து அவங்க பொண்ணோட வயிற்றுல இருந்த குழந்தை வந்து அபார்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரியும் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் எங்கள் பாட்டி பண்ணியே இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து எங்களை பாட்டி கண்டாவே ஆகாது, அதனால அவங்க இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் தெரியாது, கேஸ் வந்து ஃபைல் பண்ணியாச்சு, அதனால வந்து உடனடியாக உங்கள் பாட்டி வந்து இங்கே வந்தாகணும், நீங்கள் சொன்ன மாதிரி நாளைக்கெல்லாம் உங்கள் பாட்டி இங்கே வந்துடுவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் நாளைக்கெல்லாம் வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வந்ததும் எங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணணும், அதை விட்டு எங்கேயாவது ஒளிச்சு வைக்கணும், தலைமறைவாக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஏதாவது நினச்சிங்க அவ்வளோதான், நடக்கிறதே வேற அப்படின்றாங்க. இவங்க என்ன தீவிரவாதிங்களாங்க ஈஸ்வரி போய் தலைமறைவெல்லாம் ஆகிறதுக்கு? இப்போ இப்படியெல்லாம் வந்து யாருங்க இது பண்ணுவாங்க? எந்த ஒரு கேஸ் கொடுத்தாலுமே முதல்ல வந்து கூப்பிட்டு விசாரிப்பாங்க, அவங்க மேலே தப்பு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தான் கேஸே ஃபைல் பண்ணுவாங்க. ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுமே கேஸ் ஃபைல் பண்ணி எஃப்ஐஆர் போடுறதெல்லாம் இவங்க என்ன வந்து என்னன்னே தெரியல. ஆனால் எப்போவுமே நம்ம பாக்யலட்சுமியில எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி தானே போகும். அப்படிதான் வந்து இப்பயும் வந்து நடந்துட்டுருக்கு. இந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் உடனே வந்து போலீஸ் வந்து இப்படி ஜீப்பில் ஏறி வந்துட்டாங்க. ஈஸ்வரி வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறதுக்கு விசாரணைக்குன்னு கூட சொல்லலை, அவங்க வந்து அரெஸ்ட் வாரண்ட்டோட வந்து வந்திருக்காங்க. ஏன்னா இது வந்து கொலை முயற்சி கேஸு அப்படின்ற மாதிரி வந்து கொண்டு வந்துட்டாங்க. கொலை முயற்சி கேஸ் அப்படின்றதுனால இவ்வளோ சீரியஸாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நாளைக்கு அவங்க இங்கே வந்ததுமே நாங்கள் வருவோம், எங்களுக்கு அவங்க வந்ததும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. உடனே இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அப்படியே உட்காந்துடுறாங்க, என்ன இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க பாட்டி மேலே, இதெல்லாம் என்ன அந்த ஆளுக்கு தெரியாமல நடக்கும் அப்படின்ற மாதிரி எழில் வந்து கோவப்படுறாரு. டேய் இருடா இருடா, இது வந்து அப்பாவுக்கு தெரிய கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை, ஏன்னா தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக இந்த அளவு வந்து அது வந்திருக்காது அப்படின்ற மாதிரி செழியன் வந்து சொல்றாரு. அது எப்படி அவருக்கு தெரியாம இருக்கும், நான் இப்பயே போய் அவர் என்ன ஏதுன்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே செழியன் வந்து சொல்றாரு. செழியன் பார்த்தீங்கன்னா இப்போ உண்மையிலேயே நல்லா மெச்சூர்டாக வந்து நடந்துக்கிறாரு. உடனே இப்போ வந்து அவர்கிட்ட சண்டை போட வேண்டிய டைம் கிடையாது, ஃபஸ்ட்டு நம்ம போய் பார்க்க வேண்டியது அவரை கிடையாது, அட்வொகேட்டை தான். அட்வொகேட்டை போய் பார்த்து இந்த மாதிரி வந்து பிரச்சனை வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாட்டியை முடிஞ்ச வரைக்கும் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகாமல் நம்ம என்னென்ன பண்ணணுன்றதை தான் இப்போ வந்து யோசிக்கணும். இப்போ நீ கோவப்படுறதுலையோ அவர்கிட்ட போய் சண்டை போடுறதுலையோ எந்த யூஸுமே கிடையாது, புரியுதா? முதல்ல வந்து உட்காரு, அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை வந்து அம்மாட்ட இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றாரு செழியன். உடனே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை வேண்டாம், அம்மாவுக்கு தெரிஞ்சால் அங்கே வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க அப்படின்றாங்க. இல்லை நீ சும்மா இரு, ஏன்னா வந்து பாட்டி வந்து இங்கே வேற வந்தாகணும், முதல்ல அம்மாட்ட வந்து நம்ம விஷயத்தை வந்து சொல்லிடலாம், இல்லைன்னா அது வந்து தப்பு அப்படின்னதும் இல்லை வேண்டாம் வேண்டான்றாரு எழில். எழிலுக்கு வந்து இப்போ மெச்சூரிட்டியே இல்லாத கேரக்டர் மாதிரி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. செழியன் வந்து நல்ல மெச்சூர்டு கேரக்டராக காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே செழியன் வந்து எழில் சொல்கிறத கேட்கறதில்ல, நீ பேசாம இரு, நான் வந்து அம்மாவுக்கு கால் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து கால் பண்ணுறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி பாக்யா இனியா நாலு பேரும் ஒரு ஹோட்டலில் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு நாள் கூட இங்கே இருந்தால் நல்லாயிருக்கும் பாக்யா அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கண்ணத்தை இருந்துட்டு போகலான்னு சொல்லும்போது இல்லை எனக்கு வந்து காலேஜ் இருக்குது அப்படின்ற மாதிரி இனியா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை நாமளுமே வீட்டுக்கு வந்து போயிடலாம், நான் ஒரு வார்த்தைக்கு தான் சொன்னேன், நான் போய் வீட்டுக்கு போய் எல்லாரையும் பார்க்கணுன்னு இருக்குது, இங்கே இருக்கணும்னு இருக்குது அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி பாட்டி வந்து ஹாப்பியாக பேசிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா செழியன் வந்து கால் பண்ணுறாங்க. செழியன் தான் கால் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து செழியன் வந்து பேசுகிறாரு. என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க, பக்கத்தில் எல்லாரும் இருக்காங்களா அப்படின்னதும் ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா நீ கொஞ்சம் தள்ளி வந்து பேசு அப்படின்றாங்க. ஏன்டா ஏதாவது பிரச்சனையா, எழில் வந்து கதை சொன்ன போன இடத்துல ஏதாவது பிரச்சனையாயிடுச்சா அப்படின்ற மாதிரிலாம் பாக்யா வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா நீ முதல்ல தள்ளி வா நான் சொல்கிறேன் அப்படின்னதும் பாக்யா வந்து அத்தை கொஞ்சம் இங்கே சரியாக கேட்க மாட்டேங்குது, நான் அந்த சைடு போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி வந்து நின்று பேசுகிறாங்க. என்னடா ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னதும் இல்லைம்மா நான் சொல்கிறத நீ ஃபஸ்ட்டு பதட்டப்படாமல் பொறுமையாக கேளு சரியா, இப்போ வந்து வீட்டுக்கு வந்து போலீஸ் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போலீஸ் வந்திருந்தாங்களா, எதுக்குடா அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து உடனே டென்ஷன் ஆயிடுறாங்க. உடனே வந்து செழியன் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து பாட்டி மேலே கொலை முயற்சி கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க, கமலா அப்படின்றவங்க வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க அந்த ராதிகாவோட அம்மா, அதனால வந்து போலீஸ் வந்து பாட்டி அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்தாங்க அப்படின்னதும் பாக்யாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னடா என்னடா சொல்கிற, என்னடா இப்படியெல்லாம் நீ வந்து சொல்கிற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம்மா நான் உண்மையை தான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நீ வந்து பதட்டப்படாத சரியா, உங்ககிட்ட இந்த விஷயத்தை வந்து நான் சொல்லணும்னு தான் கால் பண்ணேன், நீ அங்கே இந்த விஷயத்தை யாருக்கும் எதுவும் சொல்லாத, நீ பாட்டிக்கு நீ வந்து ஊருக்கு கிளம்பி வா, நாங்கள் இப்போ வந்து நேராக அட்வொகேட்டை தான் பார்க்க போகிறோம், அட்வொகேட்டை போய் பார்த்துட்டு பாட்டியை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போக முடியாதபடி என்னெல்லாம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து யோசிச்சு அதெல்லாம் நாங்கள் செஞ்சு வைக்கிறோம் சரிதா, முதல்ல நீ வந்து பயப்படாத பதட்டப்படாத அப்படின்றாங்க. ஆனால் பாக்யா வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. சரியா என்னடா சொல்கிற, இப்போ தான் அவங்க வந்து நடந்ததெல்லாம் கொஞ்சம் மறந்து சந்தோஷமாக வந்து இருக்காங்க, இப்போ இந்த விஷயத்த சொன்னால் பாட்டியால் அதை தாங்கிக்கவே முடியாதுடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியுது, முதல்ல நீ வந்து பதட்டத்தை உன்கிட்ட நீ வந்து காட்டிக்காத, அதனால நீ வந்து அவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு ஊருக்கு வா, நான் எதுனாலும் நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த மாதிரி பாட்டிக்கு அந்த நிலைமைக்கெல்லாம் வந்துட விட்டுற மாட்டோம், நாங்கள் எல்லாரும் இருக்கோம், நீ ஒன்றும் பயப்படாதம்மா முதல்ல அப்படின்ற மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க அம்மாவுக்கு வந்து தைரியம் சொல்ல முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ செழியன் வந்து சொல்லிட்டு வைக்கிறாரு. சூப்பர் செழியன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அப்படியே கமலா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, நினச்சது சாதிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ ராதிகா வந்து ஆஃபீஸ்லேருந்து வராங்க.
ராதிகா வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்ததுமே கமலா வந்துட்டு ஏன் நான் சொல்ல சொல்ல கேட்காம நீ எதுக்கு ஆஃபீஸ்க்கு போன, நீ வந்து ரெஸ்ட் எடுக்க வேணாமா, நீ இன்னைக்கு வந்து வெளியில் போயிட்டு இருந்திருக்கக்கூடாது, வீட்லேயே இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா ஒரு முக்கியமான மீட்டிங்கு, அதனால தான் போக வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னது. இன்னைக்கு காலையில் என்ன நடந்தது தெரியுமா அப்படின்றாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ போனதும் புருஷன் வந்து இங்கே வந்தார் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணாரா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. பிரச்சனை பண்ணதா, அவங்க அம்மாவை வந்துட்டு நான் சொன்னேன் அப்படின்றதுக்காக இன்னைக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா, என்னை வந்து கொலை பண்ணி போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நடந்ததுன்னு முழுசாக சொல்லாமல் இதை மட்டும் சொல்கிறாங்க கமலா. உடனே ராதிகா கோவம் வருமா வராதா, என்ன அவரை கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காரா, நானும் பொறுத்து பொறுத்து பார்க்குறேன், ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்காரு, எவ்வளோ தைரியம் தான் உன்னை அந்த மாதிரி சொல்லியிருப்பாரு, நான் இப்பயே ஃபோன் அடித்து கேட்குறேன்ட்டு ஃபோன் எடுக்கிறாங்க. உடனே கமலா வந்து தடுக்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம், நீ எதுவும் ஃபோன் எல்லாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா ஏன் நான் வந்து ஃபோன் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை நான் அந்த விஷயத்தை வந்து சந்துருட்ட வந்து சொன்னேன், இதுக்கு வந்து என்ன பண்ணணுமோ இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்ன தீர்வோ அதை வந்து நான் பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. என்னம்மா பண்ண அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் உங்கள் மாமியார் மேலே கொலை முயற்சி கேஸை வந்து கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தூக்கி வாரி போடுது ராதிகாக்கு. என்னம்மா என்னம்மா பண்ணி வச்சிருக்க நீ, ஏம்மா இப்படி பண்ண, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க மாட்டியா, ஏம்மா இப்படி பண்ண, இப்போ மட்டும் என்ன கோபி வந்து பிரச்சனை பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறியா, எவ்வளோ பிரச்சனை பண்ணுவார் தெரியுமா, இதுக்கு மேலே தான் நீ வந்து பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு சொல்கிற, ஆனால் இதுக்கு மேலே தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆக போகுது, இனிமேல் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னே தெரில, ஏம்மா இப்படி பண்ண, எதுக்கு அவசரப்பட்ட அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே அதுக்கு கமலா சொல்கிறாங்க, ஆமாம் இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் யார், உங்கள் மாமியார் தானே, உங்கள் மாமியார் தூண்டி விட்டு தானே உன் புருஷன் இந்த மாதிரிலாம் வந்து நடந்துட்டுருக்காரு, முதல்ல ஆரம்பத்துலலாம் உன்னை நல்லா பார்த்துக்கிட்டாரு, இப்போ அந்த மாதிரிலாம் இல்லைன்னு வந்து நீ சொல்கிறல்ல, கொஞ்சம் நினச்சி பாரு, அந்த குடும்பம் வந்து உனக்கு வந்து என்னெல்லாம் பிரச்சனை கொடுத்துருக்கு, உன் புருஷனும் உன் மாமியாரும் சேர்ந்து உனக்கு என்னெல்லாம் பிரச்சனை கொடுத்துருக்காங்க, உன்னை அந்த வீட்டை விட்டு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை வந்து துரத்துனாங்க, இப்போ கூட பாரு உனக்கு குழந்தை இல்லாமல் போயிடுச்சுன்னா அது காரணம் யார், அந்த அம்மா தானே, அந்த அம்மா தானே தள்ளி விட்டு உனக்கு இந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு, நீ பேசாம இரு, இந்த பிரச்சனையை வந்து எப்படி முடிக்கணுன்றது எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. நான் இல்லைம்மா நான் சொல்கிறது கேளுமா கேளுமான்றாங்க ராதிகா. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கேட்குறதா இல்லை, நீ பேசாம இரு, இந்த பிரச்சனையை வந்து நான் முடிச்சு வைக்கிறேன், உன் வாழ்க்கையை சரி பண்ண வேண்டியது என் பொறுப்பு அப்படின்றாங்க. சூப்பர் அம்மாங்க, இப்படி ஒரு அம்மா இருந்தால் வாழ்க்கை நல்லா அமோகமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இங்கே வந்து ராதிகா வந்து ஷாக்காக ஐயோ போச்சு எல்லாமே போச்சு அப்படின்ற மாதிரி வந்து ராதிகா வந்து நின்றுட்டுருக்காங்க. ஆமாம் இதுக்கப்புறம் வந்து கோபி இவங்களோட எப்படி இருக்க போகிறாரு, தாத்தா சொன்ன மாதிரி கோபி வந்து நடு ரோட்டுக்கு வர போகிறது உறுதியாயிடுச்சு. அநேகமாக பாக்யலட்சுமி முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். கிளைமேக்ஸை நோக்கி போகுது, பார்ப்போம் முடிக்கிறாங்களா இல்லை வந்து போட்டு இன்னும் இழுக்கிறாங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ அடுத்தது அங்கே வந்து பாக்யா பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு ஊருக்கு வந்துட்டுருக்காங்க. பாட்டி வந்து ஊருக்கு போய் நடந்தது எல்லாத்தையும் பேரனுங்கள்கிட்டலாம் சொல்லணும் அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டுருக்காங்க. ஆனால் அங்கே வந்து தலைகீழாக நடந்துட்டுருக்குன்றது பாக்யாவுக்கு தான் தெரியும். அதோட தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அப்போ வந்து வீட்டுக்கு வந்துட்டு பாட்டி எல்லார்ட்டையும் வந்து கும்பகோணத்தில் நடந்த கதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இன்ஸ்பெக்டர் வந்து செழியனுக்கு கால் பண்ணுறாங்க. உங்கள் பாட்டி ஊர்லேருந்து வந்துட்டாங்களான்னு கேட்குறாங்க. வந்துட்டாங்க அப்படின்றாங்க. இப்போ நாங்கள் அங்கே தான் கிளம்பி வந்துட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோட இன்னைக்கு பாக்யலட்சுமியை வந்து முடிச்சிருக்காங்க.
ஸோ நாளைக்கு வந்து போலீஸ் வந்து பாட்டியை வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை. பாட்டி வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸ் தரேன்னு சொன்னதும் சொன்னது தாங்க. அவ்வளோதான், ஆள் ஆளுக்கு வந்து நம்ம தான் அந்த ப்ரைஸை வாங்கணும், நம்ம தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து என்ன பாட்டிக்கு பிடிக்கும்னு யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ மனோஜ் வந்து சொல்கிறாங்க, எங்கள் பாட்டி வந்து சின்ன வயசில் ஒரு நவரத்ன மாலை போட்டிருந்தாங்க, அது வந்து அப்புறம் காணாமல் போயிடுச்சுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னதும் வெரி குட் அப்பா, நம்ம வந்து அதையே வாங்கி வந்து கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாட்டிக்கு வந்து நான் மேக் ஓவர்லாம் பண்ண போகிறேன், ஸோ அதெல்லாம் வந்து பாட்டி பார்த்துட்டு அசந்து போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து பிளான் பண்ணுறாங்க. உடனே மனோஜ் வந்து சரி சரி பாட்டிக்கு வாங்கின அந்த புடவை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்றாங்க. அதுதான் வந்து நவரத்ன மாலை வாங்க போகிறோம்ல, அப்புறம் இந்த புடவை எதுக்கு, இதை ரிட்டர்ன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ரோகிணி வந்து முறைக்கிறாங்க. என்னது, ஆமாம் பணம் வந்து தேவையில்லாமல் செலவாகக்கூடாதுல்ல அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து சொல்கிறாரு. ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி வந்து உடனே ரோகிணி கிளம்பிடுறாங்க. இதுக்கு தான் நான் சொல்கிறது ஜாடிக்கு ஏற்ற முடியும் இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இப்படி போயிட்டுருக்கா. அங்கே வந்து ரவி ஸ்ருதி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்ருதி வந்து ஒரு மொபைல் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ரவி வந்து ஒரு ஸ்பெஷல் கேக் வந்து செய்ய போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை இன்னும் ஸ்பெஷலாக நான் வந்து பண்ண போகிறேன், பாட்டிக்கு வந்து பிடிச்ச மாதிரி நான் என்னென்ன ஃப்ளேவர்ஸ் இருக்கோ அதெல்லாம் வச்சு நான் வந்து பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அங்கே டிசைட் பண்ணிடுறாங்க. இங்கே வந்து மீனா வந்து பார்த்தீங்கன்னா சீதாக்கு வந்து கால் பண்ணி சத்யாவோட ஃபோனை வந்து கொண்டு வந்து தர சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அதுதான் வந்து டச் ஃபோன், அதில் தான் வந்து வீடியோ எடுக்க முடியும். இவங்ககிட்டயும் சீதாக்கிட்டேயும் நார்மல் மொபைல் தான் இருக்கு இல்லையா, அதனால வந்து அதை வந்து கேட்குறாங்க. அந்த மொபைலில் ஏதாவது சத்யா வந்து சீக்ரெட் வச்சுட்டு இருக்காரா பார்க்கலாம், அது ஏதாவது மீனாக்கு தெரிஞ்சால் கூட ஓகே தான். ஆனால் இன்னைக்கு வந்து அதை பற்றியெல்லாம் எதுவுமே காட்டல. ஏன்னா அந்த கவரிங் நகை பிரச்சனை தான் பெருசாக ஓடிட்டுருக்கு. அப்போ வந்து மொபைல் கொடுக்க வர சீதா வந்து மீனாட்டை வந்து கேட்குறாங்க, என்னக்கா நான் இந்த மாதிரி வந்து அந்த நகை கடைக்கு வந்து பூ கொடுக்க போயிருந்தேன், அங்கே என்னக்கா ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா, நீங்கள் ஏதோ நகை விற்க போனீங்களாமே, அது கவரிங் ஆயிடுச்சாமே, அந்த கடையில் இருக்கிறவங்களாம் பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சீதா வந்து கேட்குறாங்க. உடனே மீனா வந்து என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாமல், அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நாங்கள் தெரியாமல் நகையை வந்து மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டோம் அவ்வளோதான் அப்படின்றாங்க. ஏ நீ எதுக்குக்கா நகை வந்து விற்க போன, அது இல்லாமல் நீ தான் எல்லா நகையும் உங்கள் மாமியார்கிட்ட தானே கொடுத்து வச்சிருந்த, அந்த நகைவா விற்க போன அப்படின்ற மாதிரிலாம் சீதா வந்து திரும்ப திரும்ப கேட்குறாங்க. இதோ பாரு, அதெல்லாம் எங்கள் வீட்டு விஷயம், நான் என்னமோ பண்ணிக்கிறேன் விடு, நீ ஏன் அதெல்லாம் கேட்குற அப்படின்னு வந்து, என்னக்கா இதெல்லாம் உங்கள் வீட்டு விஷயம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டு அப்படின்னதும், ஆமாடி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அப்போ இந்த வீட்டு விஷயத்த நான் அப்படி தானே சொல்ல முடியும், அதனால நீ இதெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காத, ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் சீக்கிரம் வந்துடுங்கன்னு சொல்லி மீனா வந்து சீதாவை சமாளித்து அனுப்பி விட்டுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டியும் அண்ணாமலையும் வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த முத்து பையன் எங்கே போனான் இன்னும் காணோம் அப்படின்னதும், நான் இருந்தால் என்னையே சுற்றி சுற்றி வருவான், எங்கே போனான் தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் வந்துடுவாம்மா, ஏதாவது சவாரி வந்திருக்கும் அதுக்கு தான் போயிருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மீனா வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பேசுறதை எதுக்குமா வீடியோ எடுக்கிற அப்படின்ற மாதிரி சொன்னதும் மீனா வந்து சொல்கிறாங்க, இன்னைக்கு ஃபுல்லாக நடக்க போகிறது அப்படியே வீடியோவாக எடுத்து அதை வந்து நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன் பாட்டி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கும்ல அப்படின்னதும் உடனே பின்னாடி இருந்து விஜயா வந்து கேட்டுக்கிறாங்க. அதை கேட்டுட்டு இந்த வீடியோவில் நம்ம நல்லா தெரியணும் அப்படின்னதும் உடனே வந்துடுறாங்க. அத்தை அத்தை நீங்கள் வந்து காஃபி சாப்பிட்றீங்களா, டீ சாப்பிட்றீங்களா, இல்லை வேறு ஏதாவது சாப்பிட்றீங்களா, உங்களுக்கு நான் ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சு எடுத்துகிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேமராவை பார்த்து பார்த்து பேசுகிறாங்க. உடனே வந்து என்ன இது திடீர்னு அக்கறை அப்படின்ற மாதிரி வந்து அண்ணாமலைக்கு வந்து தோணிடுது. ஆனால் அவருக்கு தெரியாதா ஏன்னா என்ன பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு வந்து ஸ்பெஷல் கிஃப்ட் தரணும்னு சொல்லிட்டு வேற இப்போ அண்ணாமலைகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க விஜயா. ஏன்னா எங்கள் மாமியாருக்கு நான் கொடுக்க வேணாமா அப்படின்னது, என்னது எங்கள் அம்மாவுக்கு திடீர்னு பாசம் பொத்துட்டு வருது எங்கள் அம்மா மேலே, ஓ எங்கள் அம்மா வந்து ஒரு பரிசு தரேன்னு சொல்லியிருக்காங்களா, அது உனக்கு கிடைக்கணும் தானே அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் அவங்க பிறந்த நாளைக்கு நான் ஏதாவது கொடுக்கணும்ல அப்படின்ற மாதிரி வந்து அவங்க ஒரு பக்கம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மீனா வீடியோ எடுக்கும்போது வந்து வந்து பாட்டி பக்கத்தில் நின்று நின்று அப்படியே பாசமாக பேசுகிறாங்க. அப்புறம் வந்துட்டு இருங்க நான் உங்களுக்கு போய் ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே பாட்டி வந்து என்னடா உன் பொண்டாட்டிக்கு திடீர்னு என் மேலே பாசம் பொங்குது அப்படின்னா, அது ஒன்றும் இல்லைம்மா, மீனா வந்து வீடியோ எடுக்குதுல்ல, அதில் வந்து அவன் நல்லா தெரியணுன்றதுக்காக வேணும்னே வந்துட்டு போறா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நான் என்னம்மா பேசுறது அப்படின்னதும் இந்த மாதிரி வந்து உங்கள் பையனை பற்றி சொல்லுங்கள், மாமாவை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னது, இந்த மாதிரி இவன் தான் என் உசுறு, நான் இருக்கிறதே இவனுக்காக தான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாடியில் போய் வீடியோ எடுக்கலாம் பாட்டி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு மீனா வந்து பாட்டியை மாடி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து அங்கே வாங்கி வச்சிருக்கிற செங்கல் வந்து இருக்குது. இது என்ன மீனா இங்கே செங்கல் இருக்குது அப்படின்னதும் உடனே இல்லை பாட்டி ரூம் கட்டுறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வைக்கிறோம் அப்படின்னதும், ஆமாம் ஆமாம் அண்ணாமலை சொன்னா ஏதாவது ரூம் கட்டுறதுக்கு பணம் ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள் நான் தரேன் அப்படின்னது, இல்லை பாட்டி அவர் சொன்ன மாதிரி அவரோட காசுலேயே ரூம் கட்டி காட்டணும், அதுதான் எங்களோட ஆசை அப்படின்னது உடனே பாட்டி வந்து கேட்குறாங்க. சரிம்மா இந்த முத்து பையன் எங்கே போனா, நான் வந்துட்டா என்னையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பான், இப்போ எங்கே ஆளையே காணோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை பாட்டி, வெளியில் ஏதாவது வேலை இருந்திருக்கும் அதுதான் பாட்டி போயிருக்காரு வந்துடுவார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா வந்து ஒரு வேளை பாட்டிக்கு நகை வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேளை குடிக்க கிடிக்க போயிட்டாரோ அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கீழே வேற வந்து பார்த்தீங்கன்னா அந்த முத்து பையன் எங்கே போனால், இந்த அவனுக்கு வந்து ஏதாவது எங்கள் வீட்டில் பிரச்சனை நடந்திருக்குன்னா உடனே இந்த விஜயா தான் பிடிச்சி திட்டுற மாதிரி ஏதாவது திட்டி விட்டுருப்பா, அதனால தான் அவன் ஏதாவது கோச்சிட்டு போயிருப்பான் அப்படின்ட்டு விஜயா வந்து கூப்பிட்டு கேட்குறாங்க. நான் எதுக்கு அவனை திட்ட போகிறேன், அவனை காணோன்னா என்கிட்ட ஏன் கேட்குறீங்க அப்படின்னா, ஏன் அவனும் உன் பிள்ளை தானே, உன் பிள்ளைய காணோன்னா உன்கிட்ட கேட்காம வேற யார்கிட்ட கேட்குறது அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. அவன் ஏதாவது தண்ணி அடிக்க இது போயிருப்பான், அவனுக்கு என்ன காரணமாக இல்லாமல் இருக்குது, ஒரு ஒரு நாளைக்கும் தண்ணி அடிக்க ஒரு ஒரு காரணம் அவனாக தேடிப்பான் அப்படின்ற மாதிரி விஜயா வர சொல்லிட்டு போயிடுறாங்க. ஒருவேளை வந்து இன்னைக்கு பாட்டிக்கு நகை வாங்கணும்னு சொல்லிட்டு போயிட்டு முடியாமல் போயிடுச்சுன்னு வருத்தத்தில் வந்து ஏதாவது குடிக்க போயிட்டாரு என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து பார்க்குறாங்க. ஆனால் அவர் வந்து எடுக்கிறதில்ல. ஆனால் இன்னைக்கு வந்து கண்டிப்பாக முத்து அந்த மாதிரி குடிக்கலாம் எதுவும் போயிருக்க மாட்டார் இல்லையா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயவுமே வந்து மீனாட்டை வந்து சொல்கிறாங்க, எங்கடி போனா உன் புருஷன், அவனை காணோன்னா என்கிட்ட வந்து தேடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து விஜயா சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து முத்துவும் செல்வமும் ஒரு இடத்துக்கு போயிட்டு வராங்க. அவங்க இந்த அட்ரஸில் தான் இருந்தாங்கன்னு சொன்னாங்க, இப்போ என்னடா அட்ரஸ் மாறிட்டா தான் வந்து சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி இன்னொரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்களா, அங்கே போய் தேடி பார்க்கலாம் அப்படிங்கும்போது காரில் இருக்கிற மொபைல் எடுத்து பார்க்குறாங்க. மீனா எதுக்கு இத்தனை தடவை கூப்பிட்ருக்கா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாங்க. சரி கூப்பிட்டு என்னன்னு தான் கேளு அப்படின்றாரு செல்வம். உடனே வந்து இல்லை இல்லை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக வீட்டுக்கு தானே போக போகிறோம், சீக்கிரமாக வந்து வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. இது வந்து பாட்டிக்கு முத்து தரப்போகிற ஒரு சர்ப்ரைஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க சிறகடிக்க ஆசை டீம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழம்பெரும் நடிகை கே ஆர் விஜயா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து பாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும் போல். ஸோ அவங்கள வந்து கூட்டிகிட்டு போய் பாட்டி முன்னாடி நிற்க வச்சு முத்து வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு குரூப் ஃபோட்டோ வந்து எடுத்துருக்கிற மாதிரி வந்து ஒரு போஸ்ட்டை வந்து இன்ஸ்டாவில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து இந்த சர்ப்ரைஸ்க்காக போயிட்டுருக்காரு. ஆனால் மீனா வந்து பயந்துட்டு இருக்காங்க, ஐயோ இன்னைக்கு எந்த பிரச்சனையும் எதுவும் நடந்துடக்கூடாது, இவர் ஏதாவது குடிச்சிட்டு வந்துட்டு போறாரு அப்படின்ற மாதிரி. ஏன்னா பிரச்சனை இருந்தால் தான் அவர் வந்து குடிப்பார் இல்லையா அப்படின்ற மாதிரி மீனாவுக்கு வந்து பயம். அண்ணாமலையும் அதான் சொல்கிறாரு, என்னம்மா அவன் ஏதாவது வந்து குடிச்சிட்டு ஏதாவது வந்துட போறாமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மாமா அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார் அப்படின்ற மாதிரி மீனா மாமாட்ட சொன்னாலுமே கொஞ்சம் அவங்களுக்கு பயமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே விஜயா வந்து பார்வதிட்ட வந்து இந்த மாதிரி எங்கள் அத்தை பிறந்த நாளைக்கு கிஃப்ட் தரணும் அப்படின்னு சொன்னதும், ஓ நீ வந்து அந்த ஸ்பெஷல் ப்ரைஸுக்காக தானே கிஃப்ட் கொடுக்குற, இல்லைன்னா உனக்குலாம் அது மனசு வராது அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, பார்வதி வந்து விஜயாவை அப்படியே படித்து வச்சுருப்பாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சாச்சா அப்படியெல்லாம் கிடையாது, அவங்க பிறந்த நாளைக்கு நான் ஏதாவது தர வேண்டாமா, இருந்தாலும் அந்த ஸ்பெஷல் ப்ரைஸ் வந்து எனக்கு கிடைச்சா எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் வீட்டில் ஒரு டிவி இருக்குல்ல, அதான் உன் பையன் வந்து உன் பையனோட ரூமில் இருக்கே, அதை தான் நான் யூஸ் பண்ணுறது இல்லைல்ல, அதை கொடுத்துடலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த டிவியோட பாக்ஸ் எல்லாம் நான் அப்படியே தான் வச்சுருக்கேன், இருந்தாலும் அப்படின்னது என்ன இருந்தாலும் அப்படி ஒரு வேளை அந்த ஸ்பெஷல் ப்ரைஸ் வந்து எங்கள் அத்தை எனக்கு கொடுத்துட்டாங்கன்னா அதில் நானும் உனக்கு பங்கு தரேன் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இதோட வந்து சிறகடிக்க ஆசை முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு யார் யார் என்னென்ன பரிசு தராங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக முத்தோட சர்ப்ரைஸ் தான் பெஸ்ட்டான சர்ப்ரைஸாக இருக்க போகுது, அதுவும் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ. நேற்று பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கு ஆப்பு மேலே ஆப்பு தான். ஒரு பக்கம் மீனா ஆப்படிக்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா கோமதி வந்து கிச்சனை மறுபடியும் அவங்க கையில் வந்து எடுத்துக்கிறாங்க. தங்கமயில் வந்து கெஞ்சி கெஞ்சி பார்க்குறாங்க, அத்தை நான் வந்து வெங்காயமாவது கட் பண்ணி தரவா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்னால் சும்மாலாம் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வேலை செஞ்சே பழகிடுச்சுன்ட்டு. உடனே கோமதி சொல்கிறாங்க, அதோ பாருமா, உன்னை விட நான் வந்து சீனியர், என் பசங்களுக்கு என் புருஷனுக்குலாம் என்ன பிடிக்கும் என்னன்றது எனக்கு தான் தெரியும். ஏதோ நீ ஆசைப்பட்டியேன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நாள் வந்து சமைக்க விட்டேன், இப்போ வந்து நானே சமைக்க வந்துட்டேன், அவ்வளோதான். நீ உன்னாலேயே வந்து வேலை செய்யாமல் இருக்க முடியலன்னா நான் எப்படி வேலை செய்யாமல் இருப்பேன், இது எல்லாமே எனக்கு செஞ்சு செஞ்சு பழகிடுச்சு, அதனால நானே பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. இல்லத்த நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், நான் அதே மாதிரி வந்து நான் செய்கிறேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் வேணாமா, நான் செஞ்சாதான் அவங்களுக்கு பிடிக்கும், சரியா, வேணா நீ வேணா ஒன்று பண்ணு, வேணா அந்த காய்கறி வேணா கட் பண்ணி கொடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரி த நான் கட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
என்னத்தை செய்ய போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே வந்து அவங்க செட்டிநாடு சிக்கன் மசாலா அப்படின்றாங்க. உடனே அதை வந்து நான் சூப்பராக செய்வேன் தள்ளுங்க நானே செய்கிறேன் அப்படின்றாங்க. ஏம்மா நான் தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்ல, நான் வந்து செஞ்சுக்கிறேன், நீ வந்து வெங்காயத்தை கட் பண்ணுறதா இருந்தால் வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணு, அப்படியே பாரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணிவிடு அப்படின்ற மாதிரிலாம் வரிசையாக வேலை சொல்கிறாங்க. நான் சொல்கிறது மட்டும் இனிமேல் நீ செஞ்சால் போதும் சரியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராஜி வந்து அங்கே வராங்க. உடனே ராஜி வந்து வந்ததும் என்ன ராஜி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு இல்லத்த உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலான்னு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கோமதி வந்து சொல்கிறாங்க, அதான் தங்கமயில் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாள், அதான் நான் சமைக்கிறேன், தங்கமயில் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கண்ணிலேயே ஜாடை காட்டுறாங்க. எப்படி பாத்தியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே சூப்பர் அப்படின்றாங்க ராஜியும். உடனே வந்து அத்தை இந்த மாதிரி வந்து இடிச்சா போதுமா, நான் வேணா செய்யவா அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் கேட்குறாங்க, கூச்சமே இல்லாமல். ஆனால் மறுபடியும் மறுபடியும் கோமதியும் விடுற மாதிரி இல்லைம்மா, நான் தான் சொல்கிறேன்லம்மா, நீ வந்து நான் சொல்கிறது மட்டும் செய் அவ்வளோதான். இந்த பாரு ராஜி, அவள் தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டுருக்கா, நீ வந்து என்ன பண்ணுற, போய் படிக்கிற போய் படிக்கிற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கு வந்து கஞ்சாடை காட்டி அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கோமதிக்கு ஒரே பெருமையாக போயிடுது. அதுக்கப்புறம் ராஜி வந்துட்டு ஹாலில் உட்காந்து ஃபோனை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மீனா வந்து வராங்க. என்ன ராஜி என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னது, இல்லைக்கா ஒரு மெசேஜ் வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கு, கதிர்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராஜிக்கு வந்து அதுவாக்கா, அது ஒன்றும் இல்லைக்கா, நேற்றே வந்து லேட்டாக வந்து வந்தாப்புல, இப்போ நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கெலாம் கதவை சாத்திடுவேன் மாமா வந்து சொல்லியிருக்காங்க, சீக்கிரமாக வர சொல்லி சொல்லணும், அப்படி இன்கேஸ் லேட்டாக வந்தாலும் கதவை தட்டாமல் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லி சொல்லணும், அதுக்கு தான் மெசேஜ் அனுப்பலான்னு சொல்லிட்டு பார்த்தா எங்கள் மெசேஜே வந்து பார்க்க மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பேசாமல் கால் பண்ணியே பேச அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே நான் கால் பண்ணால் எடுப்பானோ எடுக்க மாட்டானோ தெரியலையே அப்படின்னதும் அது கால் பண்ணி பார்த்தா தானே தெரியும் கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு மொபைலை வாங்கி கால் பண்ணி ராஜி கையில் கொடுத்துட்றாங்க மீனா. கதிரும் காலை வந்து அட்டன் பண்ணுறாரு. எங்கே இருக்குது அப்படின்னதும் விளையாட்டு மைதானத்தில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன விளையாடுற அப்படின்னதும் பின்ன நான் வேலை தான் செஞ்சுட்ருப்பேன்னு தெரியாது அப்படின்றாங்க. என்ன விஷயம், எதுக்கு கால் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்னதும் இந்த மாதிரி வந்து அவங்க விஷயத்த சொல்கிறாங்க. என்னைக்கு வர எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னதும் நேற்று மாதிரி தான் ஆகும் அப்படின்றாரு. அப்படின்னா நீ வந்து கதவை தட்டாத, நீ வந்து எனக்கு கால் பண்ணு, நான் வந்து கதவை திறந்து விடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் நீ எதுக்கு அவ்வளோ நேரம் முழிச்சிட்ருக்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் வேண்டாம், நேற்றே வந்து மாமா வந்து சீக்கிரம் வர சொல்லி சொன்னாங்கல்ல, அதனால நீ வந்து கதவை தட்டி யாரையும் எழுப்பாத, எனக்கு கால் பண்ணு, நான் வந்து கதவை திறந்து விடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி ஓகே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. எங்கடா மணியாச்சு இன்னும் காணோம் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க ராஜி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைக் சத்தம் கேட்டு கரெக்டாக போய் கதவை திறக்கிறாங்க. நான் உனக்கு காலே பண்ணல, அதுக்குள்ளார கதவை திறந்துட்டு அப்படின்னதும் பைக் சத்தம் கேட்டுட்டு தான் கதவை திறந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவர் சத்தமாக பேசுகிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏன் சத்தமாக பேசுகிற, மெல்ல பேசு, யாராவது முழிச்சிட போகிறாங்க அப்படின்றாங்க. மாமா ஏதாவது எழுந்து வந்துடுவாங்க அப்படின்றாங்க. வந்தால் வரட்டும் என்ன இப்போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க ராஜி. உடனே வந்து பார்த்தீங்கன்னா கதிர் வந்து சொல்கிறாரு, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை அப்படின்ட்டு கதவை வந்து சத்தமாக சாத்துறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியனும் முழிச்சுக்கிறாங்க, கோமதியும் முழிச்சுக்கிறாங்க. உடனே என்னது இது சத்தம் அப்படின்னதும் அது ஒன்றும் இல்லைங்க, கதிர் இப்போ தான் வரான், அந்த ராஜி வந்து கதவை திறந்து வர அப்படின்னதும் மணி என்ன ஆகுது, அப்போ நான் சொன்ன வார்த்தைக்கு மரியாதையே இல்லையா, அவன் இஷ்டத்துக்கு நடந்துக்கலான் இருக்கானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் போய் அவனை என்ன ஏதுன்னு கேட்குறேன் அப்படின்னதும் உடனே கோமதி வந்து இது நில்லுங்க, எங்கே போகிறீங்க, சும்மா எதுக்கு எடுத்தாலும் வந்து இந்நேரத்துக்கு வந்து உரண்டு இழுக்கிறேன்னு சொல்லி போயிட்டு இருக்கீங்க, அவன் எங்கே போயிட்டு வரான், வேலைக்கு தானே போயிட்டு வரான், வீட்டில் வந்து இருக்கிறதுக்கு தங்குறதுக்கெல்லாம் வந்து பணம் கொடுக்க சொல்லி சொல்லிட்டீங்க, அதுக்கெல்லாம் அவன் வந்து உழைக்க வேணாமா, வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு சும்மா ஏதாவது வந்து சொல்லிட்டே இருக்கீங்க. இப்போ நீங்கள் கூட தான் வந்து அப்போல்லாம் வந்து யாரையாவது சரக்கெல்லாம் வாங்குறதுக்கு வெளியூருக்குலாம் போனீங்கன்னா லேட்டாக வருவீங்க, அப்போ நான்லாம் வந்து கதவை திறந்து விடுவேன்ல, அந்த மாதிரி தான் இப்போ வந்து ராஜி வந்து பண்ணுறா அப்படின்னதும் அதுவும் இதுவும் ஒன்றா அப்படின்றாங்க. பின்ன நீங்களும் வேலைக்கு போயிட்டு வந்தீங்க, இவனும் இப்போ வேலைக்கு தான் போயிட்டு வரான், அப்போ அதுவும் இதுவும் ஒன்று தானே, சும்மா எல்லாத்துக்கும் வந்து அவனை பிடிச்சி திட்டிகிட்டே இருக்கீங்க, ஏன் இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நானும் அவன்கிட்ட வந்து காசு கொடுன்னு சொல்லி கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறார் இவர் பாண்டியனை. நேரடியாக கேட்கல, ஆனால் குத்தி காட்டி குத்தி காட்டி பேசிட்டு இருந்தீங்களா, அப்போ அவனுக்கு மட்டும் ரோசம் வராதா, அவன் என்ன சம்பாதிக்க தானே போகிறான், வெட்டியாக ஊர் சுத்தவா போகிறான், சும்மா பேசாமல் படுங்க, எதையாவது ராத்திரி நேரத்தில் போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் அவனை திட்டுறதே வேலையாக போச்சு, படுங்க பேசாமல் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனை மிரட்டி படுக்க வச்சிடுறாங்க கோமதி. இதுலேயும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸர் அடிச்சிடுறாங்க. அன்னைக்கு வந்து ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தார் இல்லையா கதிர், இன்னைக்கு வந்து பென் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க ராஜிக்கு. உடனே பெண்ணெல்லாம் கிஃப்ட் பண்ணால் வந்து அந்த உறவு வந்து முடிஞ்சிடும், அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி அப்படின்ற மாதிரி வந்து ராஜி வந்து சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது, அப்படி ஆனால் ஆகிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து நார்மலாக சொல்கிறாரு. உடனே ராஜி வந்து நினச்சிக்கிறாங்க அந்த மாதிரிலாம் ஒன்றும் சீக்கிரம் முடிகிற உறவெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து ராஜி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு க்யூட்டான சீன் நடந்தது. அப்புறம் இங்கே வந்து தங்கமயில் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயில் வந்து சினிங்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. மாமா என்ன மாமா வந்ததும் தூங்க ஆரம்பிச்சிட்டிங்க, இன்னைக்கு வீட்டில் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு கேட்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏதாவது பிரச்சனையா அப்படின்றாங்க. இல்லை பிரச்சனை அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் இல்லை, இருந்தாலும் இன்னைக்கு வந்து அத்தை என்ன சமைக்கவில்லை தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து சரி நீ ஏன் எல்லா வேலையும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அம்மா வந்து சமைச்சிருப்பாங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் மாமா ஒருவேளை நான் சமைச்சது பிடிக்காம என்ன சமைக்க வேணாம்னு சொல்லியிருப்பாங்களோ அப்படின்றாங்க. சாச்சா அப்படியெல்லாம் வந்து அம்மாலாம் சொல்ல மாட்டாங்க, நீ நல்லா தானே செய்கிற, சரி நீ ஒருத்தியே வேலை செஞ்சுட்ருக்கன்னு சொல்லிட்டு அம்மா வந்து செஞ்சுருப்பாங்க, அம்மா தானே எப்பயும் அதெல்லாம் செய்வாங்க, அதெல்லாம் போய் ஒரு பெருசாக சொல்லிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னைக்கு மீனா வந்து என்ன சொன்னா தெரியுமா அப்படின்றாங்க. ஓ இப்போ என்ன அடுத்ததா என்ன சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் சொன்னால் கேட்கவே மாட்டேன்றா, எத்தனை தடவை சொல்கிறது, வெளிக்கடையிலேருந்து பலகாரம் வாங்கிட்டு வர வேணான்னு சொல்லிட்டு நான் சொல்ல சொல்ல கேட்காம இன்னைக்கு வந்து வாங்கிட்டு வந்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி வாங்கிட்டு வந்தால் விடு, வந்துட்டு போகிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை மாமா, என்னை பார்த்து என்ன தெரியுமா சொல்லிட்டா, நான் வேலைக்கு போகிறேன் சம்பாதிக்கிறேன், அதனால் நான் வந்து பலகாரம் வாங்கி தரேன், எனக்கு வேண்டிய மாதிரி நான் செலவு பண்ணுறேன், நீங்கள் வீட்டில் தானே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா பிட்டை போடுறாங்க தங்கமயில். மீனா அப்படியெல்லாம் சொல்லியிருக்காதே அப்படின்ற மாதிரி வந்து சரவணன் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து இல்லை மாமா நிஜமா அப்படி தான் சொன்னா, நான் வேலைக்கு போகிறேன், நீ வீட்டில் தானே சும்மா இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி அழுத்தம் திருத்தமாக வந்து மறுபடியும் தங்கமயில் வந்து சொல்கிறாங்க. சரவணன் வந்து அதே மாதிரி பார்க்குறாரு.
ஆனால் எந்த பதிலும் சொல்ல. கண்டிப்பாக சரவணன் வந்து தங்கமயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேறு பதிலை தான் வந்து சொல்லுவார். இந்த மாதிரி வீணா வந்து அந்த மாதிரி சொல்கிற பிள்ளைலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து தான் சரவணன் வந்து கண்டிப்பாக சொல்லுவார். இந்த சின்ன விஷயத்தெல்லாம் அவர் வந்து பெருசு பண்ண மாட்டார். ஏன்னா மீனா சொல்லாத ஒரு விஷயத்த சொன்ன மாதிரி இப்போ ஏன்னா அவங்க அம்மா வந்து சொல்லிட்டாங்க இல்லையா, குடும்பத்தை வந்து பிரிச்சு விடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க தங்கமயில். இப்போ நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.